Hi hello everyone, welcome to infostream. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய சேனல்ல ரொம்ப நாள் ஆச்சு northkorea கண்ட்ரியை பத்தின இன்ஃபர்மேஷனை போட்டு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதனால அவங்க பேரண்ட்ஸ்க்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கறாங்க, என்னென்ன பிரச்சனைகள் பண்ணதுனால அப்படிங்கறதா இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். இதுல ஏற்கனவே நடந்த இன்சிடென்ட் இருக்கும் இல்லையா, அந்த கதையும் சேர்த்துதான் பார்க்க போறோம். பொதுவாவே நார்த் கொரியானா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்கு நம்மளுடைய சேனல்லையே ஏற்கனவே நாம அஞ்சாறு வீடியோஸ் போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா நார்த் கொரியால உள்ள வித்தியாசமான சட்ட திட்டங்கள் என்ன இருக்கு, அங்க உள்ள மக்கள் ஏன் இப்படி நம்புறாங்க, அப்படி என்ன மாதிரியான பொய்கள் அந்த மக்களுக்கு சொல்லி தர்றாங்க, குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல படிக்கிறதுக்குன்னு எதுவும் ரூல்ஸ் இருக்குதா, பெண்களோட நிலைமை என்ன, எல்லாத்துக்கும் மேல திருடுவாங்க நிறைய நாட்டுல இருக்கும், எல்லா நாட்டுலயுமே திருட்டு பழக்கம் இருக்கதான் செய்யும். ஆனா இந்த நாட்டு மக்கள் திருடுற விஷயம் எந்த நாட்டு மக்களுக்கும் வரக்கூடாதுன்னு யோசிக்கிற மாதிரி மனித கழிவுகள், அதாவது நம்மளுடைய டாய்லெட் இருக்கு இல்லையா, அதை கூட திருட வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய சேனல்ல இருக்கு. நானும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ இன்னுமே ரொம்ப நல்லா புரியும் நான் நினைக்கிறேன். இப்ப வாங்க, அப்படி என்னென்ன ரூல்ஸ் இருக்கு, எதுக்காக இருக்கு, இது நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். சோ கண்டிப்பா இந்த ஒரு வீடியோவும் நமக்கு என்னப்பா இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். பா உண்மையாவே நாம அந்த நாட்டுல பிறக்கல அப்படிங்கிற ஒரு திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்ப வாங்க, நம்ம எந்த ஒரு டிலேயும் இல்லாம வீடியோக்குள்ளார போகலாம். நம்மளை சுற்றி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குற்றங்கள்லாம் நடக்குது. நம்ம பார்க்கும் போதே ஆமாப்பா இதுல ஒண்ணும் அவ்வளவு தூரத்துக்கு பெருசா இல்ல, குற்றம்தான், ஆனா தண்டனை வந்து பெரிய அளவுக்கு கொடுக்கணும் ஒண்ணும் இல்ல, சாப்பாட்டுக்காக இப்படி திருடிட்டான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லுவோம். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இவனுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, எவ்வளவு கொடூரமா நடந்திருக்கா, இப்படிப்பட்ட குற்றத்தெல்லாம் செஞ்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கெல்லாம் தண்டனை எப்படி கொடுக்கணும் தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம். நாம ஒன்னும் நீதிபதியாவோ இல்ல அப்படின்னா ரொம்ப உயர்ந்த அதிகார அந்தஸ்துலயோ கிடையாது. ஆனா நாம இருக்கிற தெருவுலயோ இல்ல நம்ம இருக்கிற நாட்டிலேயோ ஏன் உலகத்துல எந்த இடத்துல நடந்தாலும் சரி, பாவம் இல்ல இப்படி செஞ்சிருக்க கூடாதுல்ல, இந்த குற்றத்துக்கெல்லாம் கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நம்மளே பேசிக்குவோம். ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும் நிறைய குற்றங்கள்லாம் இருக்குது, ஆனா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஏத்துக்கவே, அதாவது ஜீரணிக்கவே முடியாத உள்ள குற்றங்கள் அப்படின்னு நம்மளே ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம் மனசளவுல, அப்படித்தானே? ஆனா இந்த மாதிரிலாம் பாத்தீங்க அப்படின்னா நார்த் கொரியால இதெல்லாம் ஒரு குற்றமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். எப்படி அப்படின்னா நார்த் கொரியால உள்ள குழந்தைங்களுக்கே பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வரும்போதே நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்திருப்பாங்க. அந்த பொய்யெல்லாம் கூட உண்மை மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அவங்களும் எவ்வளவு வயசானாலும் இதை இப்படித்தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்புவாங்க. அப்படிதான் என்ன அப்படின்னா இப்போ நம்ம வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல டிவி மட்டும் தான் இருந்துச்சு. அந்த டிவி கூட எல்லார் வீட்லயும் இருந்துச்சா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இல்ல. தெருவுல ஒருத்தங்க வீட்டுலதான் டிவி இருக்கும். நாமளும் கூட எல்லாரும் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது பேருக்கு மேல ஒரே வீட்ல இருந்து டிவி பார்த்தவங்க எல்லாம் இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி தெருவுல நிறைய பேர் வீட்டுல டிவி வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வீட்டுல ஒரு டிவி இருக்கிறதெல்லாம் மாறி சில வீடுகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு பெட்ரூம்ஸ் இருக்குன்னா ரெண்டு டிவி இருக்கிறதெல்லாம் ரொம்ப நார்மலா ஆக ஆரம்பிச்சது. அப்படித்தானே? இப்போ டிவி எல்லாம் இருக்குது, இருந்தாலும் பாத்தீங்கன்னா எல்லார் கையிலயும் மொபைல். கொரோனா காலம்னு ஒண்ணு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கூட மொபைல் வேணுங்கிற ஒரு அத்தியாவசிய நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். ஆனா இன்ன வரைக்கும் நார்த் கொரியால பாத்தீங்க அப்படின்னா இன்டர்நெட் கனெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னாலுமே அது குறிப்பிட்ட மக்களுக்கு தான். எல்லா வெப்சைட்ஸ்லயும் பார்க்க முடியாது. கவர்மெண்ட் என்ன அப்ரூவ் பண்ணிருக்காங்களோ அந்த வெப்சைட்ஸ் மட்டும் தான் பார்க்க முடியும். அதே மாதிரிதான் ரேடியோ ஓபன் பண்ணி கேக்குறாங்க இல்ல டிவி எல்லாம் பாக்குறாங்க அப்படின்னாலுமே கவர்மெண்ட்ல பத்தி புகழ்ந்து கொடுக்குற அந்த நியூஸ் மட்டும் தான் வரும். அதுல இன்னும் என்ன அப்படின்னா ரேடியோலாம் ஆன் பண்ணிட்டாங்களா, கண்டிப்பா அவங்க நியூஸ் கேக்குறாங்களா அப்படின்னு கூட செக் பண்றதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்கிறதையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்படிதான் பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம பார்க்க போற நியூஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசம் ரிலீஸ் ஆனதுங்க. என்ன அப்படின்னா northkorea ஏற்கனவே வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, அதாவது பெற்றோர்களை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, உங்க குழந்தைங்களை நீங்க வந்து முழுசா கண்காணிச்சுக்கணும். எப்படி அப்படின்னா அவங்க வந்து வெளிநாட்டுல ரிலீஸ் ஆகுற ஏதாவது மூவிஸோ இல்லைன்னா வெப் சீரிஸ் அந்த மாதிரி எதுவும் பாக்குறாங்களா, அப்படி எதுவும் பார்க்க கூடாது. இல்ல அதுல ஏதாவது டான்ஸ் இந்த மாதிரி ஆடுறதா இருக்கட்டும். இன்னும் ஸ்பெஷலா சொல்ல போனா சவுத் கொரியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க பேசுற அந்த ஸ்லாங்க காப்பி பண்ணி பேசுறது இந்த மாதிரி எல்லாம் உங்க குழந்தைங்க நிறைய டைம்லாம் கிடையாது. முன்னாடி அப்படி இருந்துச்சு, இப்ப அப்படி எல்லாம் கிடையாது. ஒரு நேரம் அவங்க இந்த தப்ப பண்ணிட்டா கூட அந்த அதற்கான கான்சிக்வன்ஸ், அதுக்கான பிரச்சனை பாத்தீங்கன்னா அது உங்க குழந்தைங்க மட்டும் கஷ்டத்தை தண்டனையை அனுபவிக்கிறதோட மட்டும் இல்லாம நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன் அப்படின்னா ஸ்லாங் வந்து பேசும்போதுதான் தெரியும். இப்ப நம்மளே பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே தமிழ் தெரியும் அப்படின்னாலுமே, பா இவங்க வந்து சவுத் சைட்ல இருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், இவங்க பாரு கோயம்புத்தூர்ல உள்ள தமிழ் பேசுறாங்க, அப்படியெல்லாம் நம்ம நமக்கே வித்தியாசங்களை கண்டுபிடிக்க முடியும். அப்படித்தானே? ஒருவேளை ஏன் இவங்க போய் அவங்க கிட்ட பேச போறாங்க, எப்படி இதை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஸ்கூல்ல கூட ஸ்பை எல்லாம் இருப்பாங்க, வேலை பார்க்குற இடத்துல கூட ஸ்பை எல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரியே வாரம் வாரம் ஒரு மீட்டிங் நடக்குது. நாடு முழுவதுமே பாத்தீங்க அப்படின்னா கண்காணிப்பு பண்ணி அந்த பிரிவுல இருந்து இது இப்படிலாம் நடக்குதுப்பா, இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வருவாங்க இல்லையா? அதை கொண்டுட்டு வந்து குழந்தைங்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்குறாங்களாம். என்ன அப்படின்னா, நீங்க தான் உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், நம்மளுடைய முதலாளிக்கு வந்து இந்த மாதிரிலாம் செய்யணும், இப்படி எதிரா இருக்கக்கூடாது அப்படிங்கறத சொல்லி கொடுக்கணும். இது முதலாளிக்கு எதிரா இருக்கக்கூடாதுங்கிறது மட்டும் இல்லாம நம்மளுடைய இளைஞர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இடையில இப்ப பார்த்த அப்படின்னா தென் கொரியால உள்ள அந்த பாப் கலாச்சாரம் எல்லாம் பரவுது இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு இப்ப வந்து நிறைய நடவடிக்கைகள்லாம் இதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களாம். அதுல அந்த கூட்டத்தை வந்து தொகுத்து வழங்கியிருப்பாங்க இல்லையா, அவரு என்ன சொல்றாரா, பெற்றோரோட பொறுப்பை பத்தி பேசினாராம். அதுக்கு அவர் சொல்ற ரீசனை பாருங்க. குழந்தைங்களுக்கு கல்வி வந்து பள்ளிக்கூடத்துல சொல்லி தர்றாங்க அப்படிலாம் இருந்தாலும் வீட்டுல இருந்துதான் தொடங்குது. அதனால பெற்றோர்கள் வந்து குழந்தைங்க மேல கண்ணும் கருத்துமா என்ன பண்றாங்க அப்படிங்கறத இப்பவுமே வந்து ஒவ்வொரு நாளும் பாத்துக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா முதலாளித்துவத்திற்கு எதிரா வந்து அவங்க சவுத் கொரியன்ஸ் இப்படி பண்றாங்க, அப்படி நான் நடனம் ஆடுறேன், அவங்க இப்படி பாடுறாங்க, நான் இப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு விரோதியா, முதலாளித்துவத்துக்கு அப்படி விரோதிகளா மாறிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்திலே பாத்தீங்க அப்படின்னா வடகொரியால வந்து பிற்போக்கு சிந்தனை மற்றும் கலாச்சார நிராகரிப்பு சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்களாம். இது வந்து பல்வேறு கலாச்சாரத்தை சீர்கெடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு அவங்க ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குற்றங்களுக்கெல்லாம் தண்டனையா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்களாம். இதுல உள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டீனேஜர்ஸ் திரும்ப திரும்ப குற்றங்களை செய்தா மட்டும்தான் பெற்றோர்கள் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது பொறுப்பேற்கணும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கருணை அதெல்லாம் கிடையவே கிடையாது. மொத தடவை செஞ்சா கூட அதற்கான தண்டனைய அந்த டீனேஜர்ஸும் எடுத்துக்க ஏத்துக்கணும், அவங்களுடைய பெற்றோர்களும் அந்த தண்டனைக்கு உள்ளாகணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு குற்றத்தை இது லேசான குற்றம்பா அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா தென் கொரியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள போல பேசுறதோ இல்ல எழுதுறது இல்லைன்னா பாடுறது இருக்கு இல்லையா, அது வந்து இவங்க வச்சிருக்க அந்த லிஸ்ட்ல லேசான குற்றத்துல ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷத்துல கொரிய போர் வந்து முடிவடைஞ்சதுல, அதுலயே பாத்தீங்க அப்படின்னா பா இது north korea, இது சவுத் கொரியா, இந்த இந்த அரசாங்கங்களால இது வந்து ஆளப்பட போகுது. இதுல பார்த்தா அப்படின்னா இந்த மாதிரி கொள்கைகள்லாம் இருக்குது, இதுல இந்த மாதிரி சொற்கள் இருக்கு அப்படின்னா இது வந்து எழுத்து பிழை, இதுல இந்தந்த மாதிரி வித்தியாசங்கள் ரெண்டு கொரியாலையும் நார்த் கொரியாலையும் இருக்குது, தெற்கு கொரியாலையும் இருக்குது, இந்த உச்சரிப்பு இப்படிதான் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரூலை வந்து செட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த நேரத்துல இந்த வடகொரிய இளைஞர்கள் வந்து ஏதோ திருட்டுத்தனமா தென் கொரியா நாட்டுல இல்ல தொலைக்காட்சியில நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் இல்லையா, அத கேட்கும் போதோ, ஓ நம்ம இந்த வார்த்தையை இப்படி உச்சரிக்கிறோம், ஆனா நம்ம உச்சரிக்கிறதை விட இவங்க உச்சரிக்கிறது நல்லா இருக்குதே, இது என்னமோ இந்த அப்பர் கிளாஸ் பீப்புள் வந்து பேசுற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி இவங்க ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்கிற விஷயத்த இத வந்து மாத்துற மாதிரி இருக்கு இல்லையா. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா இத வந்து லேசான வச்சிருக்கிற குற்றத்துல ஒன்னா ஆட் பண்ணிருக்காங்க.
இந்த குற்றம் லேசான குற்றத்துல ஒன்னா இருக்குன்னு சொல்றாங்களே, இதுக்கான தண்டனை எப்படி இருக்கும், என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை இப்ப பாப்போம் வாங்க. இந்த செயல்ல சிக்கியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சிறை முகாம்ல ரெண்டு வருஷம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கடுங்காவல் தண்டனைய எதிர்கொள்ளணுமா. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, சிறை முகாம்ங்கிறது என்ன அப்படின்னா பிரிசன் கேம்ப். அதாவது நார்த் கொரியால உள்ள சட்ட திட்டங்கள், வயசானவங்கப்பா இவங்க வந்து பெற்றோர்கள், அதனால இவங்களுக்கு சட்ட திட்டங்கள் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட இருக்காது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, ஏன் அஞ்சு வயசு பிள்ளைங்களுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற ரூல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்பா என்னப்பா இப்படி இருக்கு, இதெல்லாம் எப்படிப்பா செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த நார்த் கொரியாலேயே உள்ள பயங்கர கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரிசன் கேம்ப் தான். இதுல ரெண்டு வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு கடுங்காவல் தண்டனை அப்படின்னா எப்படி இருக்கும் நீங்களே பாத்துக்கோங்க. அதே சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி தென் கொரியா வீடியோக்களை வந்து பார்த்தாங்க இல்லையா, அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கடுமையான உழைப்பு தான் தண்டனைப்பா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வீடியோக்களை வந்து யார் வந்து வித்தாங்களோ அவங்களுக்கு வந்து மரண தண்டனையே விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மாதிரி ஏதோ இன்சிடென்ட் ஏதோ நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல இதே குற்றத்தை செஞ்சு ரெண்டு இளைஞர்கள் வந்து மாட்டியிருக்காங்க. அவங்கள வந்து தூக்கிலிட்டுருங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகளுக்கு வந்து வலியுறுத்திருக்காங்களாம். இந்த மாதிரி சட்டத்தை மீறி செய்யறாங்க இல்லையா, இந்த குழந்தைங்களுடைய பெற்றோர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒழுக்காற்று தொழிலாளர் மையம், அதுலதான் போயிட்டு அவங்களுடைய காலத்தையே கழிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா குற்றம் அவ்வளவு தூரத்துக்கு பெருசா செய்யல அப்படின்னா சரிப்பா அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தண்டனையோட நீளம் இருக்கு இல்லையா, அத வந்து கூட்டுறது குறைக்கிறதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இது, இதுவே இப்படி இருக்குதே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்ப அடுத்த ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம்ல, அதெல்லாம் கேட்கும் போது பா ரொம்ப பாவம்ப்பா அந்த நாட்டு மக்கள் அப்படின்னு உங்களுக்கு தோணும். நம்ம பாத்தீங்க அப்படின்னா பொதுவாவே இந்த தீ விபத்துகள் பத்தி எல்லாம் கேள்விப்படுவோம். எங்கேயோ தான் நடந்திருக்கும், ஆனா அது கேள்விப்படும் போதே பாத்தீங்கன்னா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒருவேளை நம்ம வீட்டு பக்கத்துல நடக்குது அப்படிங்கும் போது நம்ம நம்ம கிட்ட அவங்க பேசுறாங்களா, அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்கு, அவங்க நம்ம நாட்டுக்காரங்களா, அந்த மாதிரிலாம் எதையுமே யோசிக்கவே மாட்டோம். அப்படித்தானே? டக்குன்னு போயிட்டு அப்பா அவங்களுக்கு உதவி பண்ணணும், வீட்டுல எதுவும் குழந்தைங்க இருக்கா, அவங்களை காப்பாத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். இது ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளைங்களா இருந்தாலுமே சரி, அப்படித்தானே? ஆனா இந்த மாதிரி யாரோ ஒருத்தங்க அப்படின்னு யோசிச்சு செய்யற நம்ம செய்யற அந்த செயலை நார்த் கொரியால உள்ள பெற்றோர்களால செய்ய முடியாதான். என்ன சொல்றீங்க, ஒண்ணும் புரியலையே அப்படிங்கிறீங்களா? பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னா நார்த் கொரியால உள்ள சட்ட திட்டங்கள் ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கும். ஏன் இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு தோணும். அப்படிதான் என்ன அப்படின்னா, நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் யாருடைய வீட்லயாவது தீ பற்றி எரிஞ்சிருச்சு அப்படின்னா நீ உன் பிள்ளைய காப்பாத்து காப்பாத்தல அது ரெண்டாவது பட்சம். ஆனா கண்டிப்பா ஒவ்வொருத்தங்க வீட்லயும் பாத்தீங்க அப்படின்னா இப்போ northkorea அதிபர் யாரு அப்படின்னா கிம் ஜாங் உன்.
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்களுடைய தாத்தா. இவங்களுடைய போட்டோக்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் கண்டிப்பா இருக்கணும். ஸ்கூல்ல இருக்கிறதோட மட்டும் இல்லாம ஆபீஸ்ல இருக்கிறதோட மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல தீப்பற்றி எரியும் போது நம்ம பிள்ளைங்கெல்லாம் காப்பாத்துறதை விட முதல்ல நம்மளுடைய தலையாய கடமை என்ன அப்படின்னா நம்ம நாட்டு தலைவர்களுடைய போட்டோவை காப்பாத்துறது. போட்டோவை காப்பாத்திட்டு வந்து பத்திரமா வச்சுட்டு அதுக்கப்புறமா நீ வீட்டுல போயிட்டு உன்னுடைய கை குழந்தைய காப்பாத்திக்கோ அப்படிங்கறதான் அங்க உள்ள ரூல். கேட்கும் போதே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குல்ல? இந்த மாதிரி எதுவும் விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாசம் பப்ளிஷ் ஆன ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா ரெண்டு ஃபேமிலி வந்து ஒரே வீட்டுல வந்து ஷேர்ட் அகாமடேஷன்ல இருந்திருக்காங்க. அதாவது ஒரே வீட்லயே வந்து ரெண்டு பேர் ரெண்டு குடும்பங்கள் வந்து வாழ்ந்து வந்திருக்கு. திடீர்னு இந்த மாதிரி தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. அதுல ஒருத்தங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா தான் பிள்ளைங்களை மட்டும் காப்பாத்திருக்காங்க. அவங்களால அவங்க நாட்டு தலைவர்களுடைய போட்டோவை எடுக்கிறதுக்கான நேரம் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா இன்னொருத்தங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தைங்களையும் காப்பாத்திட்டாங்க. அதே நேரத்துல அவங்க நாட்டு தலைவர்களுடைய புகைப்படத்தையும் அந்த போட்டோவையும் பத்திரமா எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல. ஆனா இவங்க வந்து தான் குழந்தைங்களை காப்பாத்துறதுக்கு முன்னாடி அந்த நாட்டு சட்டத்தின்படி என்ன பண்ணியிருந்திருக்கணும், அந்த நாட்டு தலைவர்களுடைய போட்டோவை எடுத்திருக்கணும் இல்லையா? இவங்க எடுக்கல இல்லையா? அதனால இவங்களுக்கு இன்வெஸ்டிகேஷனுக்கு மேல இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருந்திருக்கு. இதனால என்ன சொல்றாங்கன்னா நியூஸ்ல என்ன வெளி வந்திருக்குன்னா அந்த அம்மா இன்வெஸ்டிகேஷனுக்கு போயிட்டு வந்ததுனால அவங்க குழந்தைய கூட அவங்களால சரியா பாத்துக்க முடியலையா, காசும் இல்ல, பக்கத்துல உள்ளவங்களும் பா இவங்க வந்து இந்த நாட்டை ஆள்ற அந்த அதிபருக்கு வச்சிருக்க ஒரு சட்ட திட்டத்தை இவங்க மதிக்காம நடந்துட்டாங்க, அதனால அதுக்கு பயந்து பக்கத்துல உள்ளவங்களால கா உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்து கூட அவங்களால உதவி செய்ய முடியலையா. தீப்பட்டிருக்கும் இல்லையா, அதுல அந்த காயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு கூட சரியான அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த நாட்டு சட்டத்தின்படி இது குற்றங்கிறதுனால. இதே இது இன்னொரு ஒரு ஃபேமிலியில குழந்தையும் காப்பாத்திட்டாங்க, அந்த போட்டோவையும் காப்பாத்திட்டாங்க இல்லையா? அந்த நாட்டுல இன்னொரு ஒரு ரூலும் இருக்குங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி தீ விபத்துகள்லாம் ஏற்படும் போது யாரு நம்ம நாட்டு தலைவருடைய போட்டோக்களை பத்திரமா எடுத்துட்டு வர்றாங்களோ அவங்கள போல ஒரு சூப்பர் ஹீரோ யாருமே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சாதாரண ஒரு குடிமக்களா இருக்கலாம், கொஞ்சம் ஸ்டேட்டஸ்ல கூட ரொம்ப கம்மியா இருந்தா கூட சூப்பர் ஹீரோ அப்படிங்கிற பேரால அவங்கள மதிக்கிறாங்களாம். ஆனா அதே இது இந்த மாதிரி தீ விபத்து வரும்போது தான் பிள்ளைங்களை காப்பாத்திட்டு தன்னுடைய தலைவர்களுடைய போட்டோஸ காப்பாத்தல அப்படிங்கறதுக்காக அவங்க வந்து அந்த நாட்டுல வச்சிருக்கிற நிறைய இன்வெஸ்டிகேஷனுக்கெல்லாம் போய் இதை ப்ரூவ் பண்ணவே முடியாது, இது என் பக்கம் தப்பு இல்லை அப்படின்னு அவங்கள நிரூபிக்கவே முடியாது. அதனால பாத்தீங்கன்னா அவங்க குற்றவாளியா நிக்கிறாங்களாம். இப்ப சொல்லுங்க, உண்மையாவே இந்த பெற்றோர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நார்த் கொரியால உள்ள பேரண்ட்ஸோட நிலைமையை உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். இந்த ஒரு காணொலியை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. பாய்.